கந்த புராணம் பாகம் 6. அன்பான பக்தர்களே, இன்று நீங்கள் கேட்கப் போவது ஒரு சாதாரண புராணக் கதை அல்ல. தேவர்களின் பலம் குறைந்த அந்த கணத்தில் அசுரர்களை மீண்டும் எழுப்பிய ஒரு மர்ம திட்டம். அந்த திட்டம்தான் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் போன்ற வல்லமையுள்ள அசுரர்களின் பிறப்புக்கு காரணம். இதை அறியாமல் விடினால் கந்த புராணத்தின் ரகசியங்கள் பாதியாகவே இருக்கும். ஆகவே கடைசி வரையும் கவனமாக கேளுங்கள். தேவர்கள் பலம் இழந்த தருணம். சிவபெருமான் பார்வதியுடன் திருமணம் முடித்த பின் 33 கோடி தேவர்களும் தங்கள் உலகங்களுக்கு திரும்பினர். அந்த நேரத்தில் அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியர் அமைதியாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். எத்தனை முயன்றாலும் அசுரர்களை தேவர்களுக்கு இணையாக உயர்த்த முடியவில்லை. ஆனால் இப்போது காலம் நமக்கு சாதகமாக உள்ளது. ஏன் தெரியுமா? தட்சனின் யாகத்தில் சிவன் பங்கேற்கவில்லை. ஆனால் அவரது அனுமதியின்றி அந்த யாகத்தில் கலந்து கொண்டதே தேவலோகத்துக்கு பெரும் குறையாகிவிட்டது. நந்திதேவர் அவர்களை திட்டுவதோடு மட்டுமின்றி அவர்களுடைய ஆற்றலையும் சுரண்டிவிட்டார். சக்தியற்ற தேவலோகத்தை வீழ்த்த இது சரியான தருணம். இப்போதே ஒரு புதிய தலைமுறை அசுரர்களை உருவாக்கினால் அவர்களது வலிமை தேவர்களை தாண்டி சென்றுவிடும். அது சாத்தியமே. சபிக்கப்பட்ட தட்சன் புதிய திட்டம். சுக்கராச்சாரியரின் மனதில் இன்னொரு எண்ணம் மின்னியது. தாட்சாயணி தன் தந்தையான தட்சனை அசுரராக சபித்திருக்கிறாள். அந்த சாபத்தை நம்முடைய சாதனையாக மாற்றிக்கொள்ளலாமே. இந்த உலகத்தில் புதிய அசுரர்களின் தலைமுறை பிறந்தால் அவர்களால் தேவர்கள் என்றுமே நடுங்கி போவார்கள். அவர் பிரம்மபுத்திரரான காஷ்யப முனிவரையே குறியாக எடுத்தார். ஏனெனில் தேவர்களாக பிறந்தவரும் அசுரர்களாக பிறந்தவரும் ஒரே குலத்தில் இருந்து வந்தவர்கள். அந்த காஷ்யபரை மயக்கினால் புதிய வலிமையான அசுரர்கள் பிறக்க உறுதி. மாயாவின் வருகை. அசுரேந்திரன் மங்களகேசினியின் மகள் சுரசை சுக்கராச்சாரியர் அவளை அழைத்து பல கலையிலும் தேர்ச்சி பெறச் செய்தார். அவளுக்கு புதிய பெயரையும் வைத்தார், மாயா என்று. அவர் அவளிடம் கூறினார், மாயா, உன் தந்தையின் கனவு என்ன தெரியுமா? அசுரர்கள் அழிந்து விடாமல் மீண்டும் உலகை ஆள வேண்டும் என்பதே அது. அதை சாதிக்க நீதான் முக்கியமானவள். காஷ்யபரை நீ மயக்க வேண்டும். அவரிடமிருந்து பிறக்கும் புது பிறப்புகள் நம் குலத்தை மீண்டும் உச்சிக்கு கொண்டு செல்லும். மாயா சிறிய சிரிப்புடன் தலை குனிந்து ஒப்புக்கொண்டாள். அவளது கண்களில் மறைந்திருக்கும் தீ மின்னியது. காஷ்யபரின் சோதனை. ஒரு நாள் மாயா தனது மாயா சக்தியால் அழகிய மாளிகைகள், மணம் வீசும் நந்தவனம், மலர்களால் நிறைந்த கானகம் உருவாக்கினாள். அங்கே நுழைந்த காஷ்யபர் ஆச்சரியமடைந்தார். இந்த இடம் இவ்வளவு அழகாக எப்படி மாறியது? இது விஷ்ணுவின் மாயையா?
அல்லது பிரம்மாவின் படைப்பா? அவரது பார்வை ஒரு சுந்தரியை தேடி நிறுத்தியது. பட்டாம்பூச்சிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த அந்த இளம் பெண் அவர் இதுவரை கண்டிராத அழகுடன் இருந்தாள். காஷ்யபரின் மனம் சஞ்சலம் அடைந்தது. நான் தவசீலன், ஆனாலும் இவளை பார்த்ததும் என் உள்ளம் ஏன் குலைகிறது? மாயாவின் நாடகம். அவள் மென்மையான குரலில் பேசினாள். முனிவரே, நான் ஒரு சாதாரண கன்னி. நீங்கள் உலக புகழ்பெற்ற தவசீலன். என்னை பற்றி நினைக்க வேண்டாம். நான் இளமை உடையவள், நீங்களோ முதியவர். உங்களுக்கு இது ஏற்றதல்ல. ஆனால் அந்த வார்த்தைகள் காஷ்யபரை இன்னும் தீவிரமாக கவர்ந்தன. அவர் அவளிடம் வேண்டிக் கொண்டார். மாயா ஒரு நிபந்தனை வைத்தாள். நான் பேரழகி, உங்களைப் போல முதியவருடன் இருப்பதை என் மனம் ஏற்காது. ஆனால் நீரும் தவ வலிமையால் இளைஞனாக மாறினால் நானும் உங்களுடன் இருப்பேன். காஷ்யபர் தன் தவ பலத்தால் இளைஞனாக உருமாறினார். மாயா சிரித்தாள். அவர்களின் இணைவிலிருந்து புதிய அசுரர்கள் உருவாகத் தொடங்கினார்கள். சூரபத்மனின் பிறப்பு. அவர்களின் முதல் மகன் அழகிய முகத்துடன் பிறந்தான். அவனை பத்மாசுரன் என்று பெயரிட்டனர். அவனே பின்னர் சூரபத்மன் என்று அழைக்கப்பட்டான். அதே இரவில் அவர்கள் மாயாஜால வடிவங்களில் கூடினார்கள். அதிலிருந்து ஆயிரக்கணக்கான அசுரர்கள் தோன்றினர். யானை முகத்துடன் தாரகாசுரன், சிங்க முகத்துடன் சிங்கமுகன், ஆடு முகத்துடன் அஜாமுகி, மேலும் எண்ணற்ற அசுரர்கள் தோன்றினர். ஒரு இரவில் உருவான அசுரர்களின் எண்ணிக்கை 2 லட்சம். அவர்கள் அனைவரும் பிள்ளை வடிவில் அல்ல, பெரிய இளைஞர்களாகவே தோன்றினர். காஷ்யபரின் உபதேசம். முதல் மகனான சூரபத்மன் தந்தை தாயின் முன் நின்று கேட்டான், எதற்காக நாம் பிறந்தோம்? எங்களுக்கு என்ன கடமை? காஷ்யபர் நெகிழ்ந்தார். மக்களே, இவ்வுலகில் தர்மமே நிலைத்தது. சிவனை வணங்கி தவம் செய்து வாழுங்கள். அதுவே உங்களுக்கு நிரந்தர ஆனந்தம் தரும். ஆனால் மாயா சிரித்தாள். குழந்தைகளே, உங்கள் தந்தை சொல்வது யோகிகளுக்கே. நீங்கள் யோகராக பிறக்கவில்லை, உலகை வெல்லப் பிறந்தவர்கள். தேவர்களையே அடிமைகளாக்க வேண்டும். அதற்காக உங்களுக்கு ஒரே வழி பெரும் யாகம், வடத்வீப யாகம். மாயா அவர்களை வடத்வீபம் என்ற இடத்துக்கு அனுப்பினாள். அங்கே ஆயிரக்கணக்கான யோஜன பரப்பில் மாபெரும் யாகசாலை அமைக்கப்பட்டது. 10,000 ஆண்டுகள் சிங்கமுகன், தாரகாசுரன் தவம் செய்தனர். ஆனால் சிவன் தோன்றவில்லை. இறுதியில் சூரபத்மன் தன் உடலையே வெட்டி அக்னியில் அர்ப்பணித்தான். மற்ற அசுரர்களும் அதையே செய்தனர். அந்த நேரத்தில் ஒரு முதியவர் வந்து நின்றார். அவர் யார் தெரியுமா? அவர் வேறொருவர் அல்ல, முதுமை தோற்றத்தில் வந்து கங்கை நீரால் யாக குண்டங்களை அணைத்த சிவபெருமான் தான். சிவனின் வரங்கள்.
சிவன் சூரபத்மனையும் சகோதரர்களையும் நோக்கி அருளினார். உங்கள் பக்தி சத்தியம். ஆயிரக்கணக்கான அண்டங்களை நீங்கள் ஆள்வீர்கள். தேவர்கள் உங்களை வெல்ல முடியாது. அவர்கள் உங்களை பார்த்து ஓடிப்போக வேண்டும். ஆனால் ஒரு நிபந்தனை, என்னாலோ என் சக்தியாலோ தவிர வேறு யாராலும் உங்களுக்கு சாவில்லை. சூரபத்மன் மகிழ்ச்சியில் துள்ளினார். சகோதரர்கள் சத்தமிட்டு ஆரவாரமிட்டனர். தேவர்களுக்கே நடுங்க வைக்கும் அந்த கணம் அசுரர்களின் பொற்காலத்தின் தொடக்கம். முடிவுரை. சூரபத்மனும் தாரகாசுரனும் சிங்கமுகனும் சிவன் கொடுத்த படைகள், வாகனங்கள், ஆயுதங்களுடன் சுக்கராச்சாரியரின் முன் சென்றனர். அவர் அவர்களுக்கு இரகசிய உபதேசங்களை வழங்கினார். இந்த உலகம் உங்களுக்கே. தேவர்களை விரட்டி அண்டங்களை கைப்பற்றுங்கள். சிவனே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துள்ளார். புறப்பட்டு சென்று அசுர ராஜ்யத்தை நிலைநாட்டுங்கள். அப்படி சூரபத்மனின் வெற்றி பயணம் தொடங்கியது. தொடரும். ஓம் முருகா.